என் செல்ல குழந்தையே, நீ அதிகமாக எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு வார்த்தையினால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது பல மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. நீ சொன்ன வார்த்தை என்ன, அதனால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்னவென்று உனக்கு சொல்வதற்காக அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அத்தனை எளிதாக யாருக்கும் மிகவும் சீக்கிரம் எந்த ஒரு விஷயமும் நடந்து விடுவது கிடையாது. அவமானங்கள், போராட்டங்கள், தோல்விகள் என்று எல்லாவற்றையும் சந்தித்து முடித்த பிறகுதான் வாழ்க்கை ஏதோ ஒரு இடத்தில் சில வெற்றியை அவர்கள் கண்களுக்கு காண்பித்து கொடுக்கின்றது. ஆனால் என் பிள்ளைக்கு போராட்டங்கள் இல்லை, வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி பேசுகின்ற ஒற்றை வார்த்தையினால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகிறது என்றால் அது எதனால், எந்த வார்த்தையினால் என்பதனை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் என் தங்கமே, இதை நீ எப்பொழுது எல்லாம் சொன்னாய் என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த நாட்களாக கிடைக்கும் பொழுது என் பிள்ளை உனக்கும் ஒவ்வொரு நாளும் அத்தனை அதிசக்தி வாய்ந்த நாட்களாகத்தான் கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இன்றைய நாள், இன்று உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றம் என்ன தெரியுமா? என் தங்கமே, நீ தேடிய உறவு உன்னை தேடி வருகின்ற நாளாக இன்று இருக்கப் போகின்றது. எந்த உறவின் மீது அதிகமான நம்பிக்கை வைத்தாயோ, எந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டதாக நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த உறவானது உன்னை தேடி வரப்போகின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரப்போகின்றது. என் தங்கமே, எல்லா தானமும் சிறந்த தானம்தான். கண் தானம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம். ஆனால் இந்த இரண்டையும் விட சிறந்த தானம் என்ற ஒன்று வாழ்க்கையில் இருக்கின்றது. அந்த தானத்தை கடைபிடித்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பானதாக நடக்கும். அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கை உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை மாறிவிடும்.
என் குழந்தை, அப்படி என்ன தானம் அது என்று நினைக்கின்றாயா? என் தங்கமே, அதுதான் நிதானம். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக நீ கையெடுத்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களுமே நல்லதாக மட்டுமே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் என் பிள்ளைக்கு வேண்டாம். என் குழந்தையே, அதிக நிதானத்தோடு நீ வாழ்க்கையில் இருந்துவிட்டால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை செயல்களிலும் இருந்து உன்னால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். என்ன ஒரு செயலாக இருந்தாலும் அவசரப்படாமல், ஆத்திரப்படாமல், தன்னோடு இருப்பவர்களின் மீது கோபப்படாமல், எப்படி இருந்தாலும் இதை நாம் சார்ந்து தானே வர வேண்டும், இதை சந்தித்து தானே வெளியில் வர வேண்டும், இதிலிருந்து மீண்டு தானே வர வேண்டும் என்று நாம் அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். உனக்கு இதற்கு உன்னை நிதானம் இல்லாமல் வெளியே கொண்டு வருவதற்கு பல சோதனைகள் வரும். உன்னை பல விஷயங்களில் இருந்து சோதித்து பார்ப்பார்கள், பல கஷ்டங்களை கொடுத்து பார்ப்பார்கள். ஆனாலும் இது எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை, நீ நிச்சயமாக உனக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை நிதானத்தோடு கடந்து வந்து விட்டாய் என்றால் அது போதும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை நீ ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். சரி, நிதானத்தை அதிகமாக கடைபிடிக்கின்ற என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொன்ன இந்த வார்த்தையை அதிகமாக சொல்லி இருக்கின்றாயல்லவா? அது என்ன வார்த்தை என்று அம்மா இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். இனிமேலும் இந்த வார்த்தையை நீ சொல்ல வேண்டும். உனக்கு கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது, உனக்கு வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக வரும் பொழுது, யாராவது உன்னை வேண்டும் என்றே சீண்டும் பொழுது, உன்னை கண்ணீர் சிந்த வைக்க பல முயற்சிகள் நடக்கும் பொழுது என்று இப்படி பல பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து வரும் பொழுது நீ இந்த பெயரை சொல்லி இருக்கின்றாய். இந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தி இருக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை, இதை சொல்லும் பொழுதெல்லாம் உனக்குள் இருந்த நம்பிக்கைதான் இன்று உனக்கு வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது.
அது என்ன வார்த்தை என்று இப்பொழுது நான் சொல்கின்றேன். நிச்சயமாக என் குழந்தை உடனே அதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ சொன்ன அந்த வார்த்தை வஜ்ரகோஷம். ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலையிலும் இந்த அம்மாவை நீ தேடி இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சோதனைகள் வரும் பொழுது என்னை தேடி இருக்கின்றாய். நீ சந்தோஷமான மனநிலையில் இருக்கும் பொழுதும் என்னையே அன்போடு அழைத்திருக்கின்றாய். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் இன்பங்கள் வந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் நீ அதிகமாக இந்த வார்த்தையை வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் என்று சொன்னதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகியினால் பல மாற்றங்கள் நிரந்தரமாக கொண்டு வரப்பட்டது. இனிமேல் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சாதகமாக நடக்கும். யாரையெல்லாம் உனக்கு நீ உறவென்று நினைத்தாயோ, யாரையெல்லாம் நீ எதிரி என்று நினைத்தாயோ, உனக்கு துரோகங்கள் செய்பவர்களை அடையாளம் காண நினைத்தாயோ, இவையெல்லாம் உனக்கு உன் வாழ்க்கையில் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. துரோகத்தை அறிந்து கொள்வது தவறில்லை. துரோகம் இருப்பது தெரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் மிக பெரிய தவறு. அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதன்படி நீ வாழ வேண்டும். என் தங்கமே, இந்த மாற்றங்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, இனியும் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் கண் கலங்கி நிற்க மாட்டாய். அது மட்டுமல்லாமல் யாரிடமும் ஒரு நாளும் உதவி என்று கேட்க மாட்டாய். அடுத்தவர் முன்னால் சென்று நின்று கொண்டிருந்தால் அவமானங்கள் மிஞ்சியதை உணர்ந்த நீ இனிமேல் அதுபோன்று ஒரு நாளும் செய்துவிட மாட்டாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பல அற்புதமான விஷயங்களை எல்லாம் நீ பெறுவதற்கு தொடங்கிவிட்டாய். கஷ்டம் வந்தவுடன் ஓடிச் சென்று அழுது கண்ணீரை மட்டுமே விடத் தெரிந்த என் பிள்ளை இப்பொழுது அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லாவற்றிற்கும் பதிலை தேட தொடங்கி இருக்கின்றாய். வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். நம்மை சூழ்ந்து நடக்கின்ற விஷயங்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று புரிந்து கொண்டிருக்கின்றாய். நம் வராகி அம்மாவினுடைய அன்பினை பெற்றிருக்கிறோம் என்பதனை உணரத் தொடங்கி இருக்கின்றாய். இந்த மாற்றங்கள் போதும் அல்லவா? இனி இந்த வாழ்க்கையை நிச்சயமாக என் பிள்ளை நீ பிழைத்துக் கொள்வாய்.
மற்றவர்களுக்கு உன்னாலான உதவிகளையும் நீ செய்து கொடுப்பாய். இங்கே மற்றவர்களுக்கு உதவி செய்ய மனம் இருப்பவர்கள் கையில் எதுவும் இருப்பது கிடையாது. அடுத்தவனுக்கு உதவி செய்ய மனமில்லாதவன் கையில் அதிகமாக இருக்கும். இதுதான் உண்மை. இது இப்படி நடப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அதிகமாக இருந்து அதை செய்வது பெருமை கிடையாது. தன்னிடம் எதுவும் இல்லாத பொழுதும் கூட இன்னொருவருக்கு உதவிகள் செய்வதுதான் பெருமையான விஷயம். யாரொருவர் அதை செய்கின்றாரோ அவர் தெய்வத்தின் அன்பினை பெற்று வாழ்க்கையில் தான் நினைத்ததை வெகு விரைவாகவே சாதித்து விடுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.